வணக்கம் நண்பர்களே, என் பெயர் DB. ஒரு சிறிய கவிதை தொகுப்பு. ஒரு குடம் மதுவிலே மறுகுடம் தெருவிலே, ஒரு மனம் புலம்பலில் ஒரு மனம் அலம்பலில், ஒருவிதம் மருங்குதே கலங்குதே பெண்மனம், அஞ்ஞான ஊஞ்சலில் ஆட்டமாய் ஆடுவான் மதுவின் போதையில் மெய்யறிவு தொலைந்தானே. வகை வகையாய் தேடுதே பின்வாசல் நாடி ஓடுதே, ஓடம் போல வாழ்க்கை இது தண்ணீரில் மிதக்குதே, ஆறாத வடுவாய் இது பல மனங்களை நறுக்குதே. தேடி வந்த அன்பில் கொஞ்சம் தஞ்சம் என்று வாழ்ந்துவிடு, மாற்றங்கள் உன்னை தேடி. தேக்கங்களை களைந்துவிடு, ஏக்கங்களை மறந்துவிடு, ஏரி கரைமேல் நின்று தலைகீழ் பார்க்காதே, நோக வைத்து மனம் குமுற பெண்ணை பலவீனம் ஆக்காதே. சேலை கட்டி அவள் வந்தால் தேவையில்லை உன் வீராப்பு, மயக்கத்தை விட்டுவிடு மனதை தட்டிவிடு, உன்னுடனே அவளும் நிற்பாள். நன்றி.